சம்டைம்ஸ் சொல்ல முடியாது, அந்த ஆளுமை சக்தியாவே அது வந்து மாறிடலாம், இல்லாட்டி அந்த எதிர்கேள்வி கேட்கிற சக்தியா கூட அது மாறலாம்.
ஆளும் கட்சி எதை பண்ணினாலும் அவங்களை எதிர்த்து கேள்வி கேட்க இங்க ஒரு வலுவான சக்தி இல்லை என்று ஓப்பனாக பேசியுள்ளார் இசையமைப்பாளர் டி இமான் அவர்கள். vijay சாரோட அரசியல் வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க என்று ஒரு நேர்காணலில் இசையமைப்பாளர் டி இமான் அவர்களிடம் கேட்டதற்கு அவர் கூறியிருப்பதாவது, முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தாண்டி இன்னைக்கு இருக்கிற நிலைமையில இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம எல்லாரோட மனசுலயும் இருக்கு. நாம இருக்கிற சூழல்லையே இயல்பா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி யாராவது ஒரு விஷயத்தை எதிர்கேள்வி கேட்பதற்கான ஒரு வலுவான சக்தி அது இன்னைக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா சிலர் இருக்குன்னு சொல்வாங்க, சிலர் இல்லைன்னு சொல்வாங்க. ஆனா அது கான்பிடண்டா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்ற அளவுக்கு ஒண்ணு தேவைப்படுது. அட்லீஸ்ட் இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஒருத்தர் வந்து எதிர்கேள்வி கேட்பதற்கு ஒரு சரியான ஆள் தேவைப்படுது. அது ஆளும் சக்தியாகவே மாறலாம், இல்லைன்னா எதிர்த்து கேள்வி கேட்கிற சக்தியா கூட மாறலாம். எதிர்கேள்வி கேட்கிற சக்தியே என்ன கேட்டா பெரிய சக்தின்னு தான் சொல்வேன். எதுவா இருந்தாலும் அது நம்ம மக்களுக்கும் மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் நல்லதுதான் நான் நினைக்கிறேன் என்று பல மக்களுடைய மனதில் இருப்பதை ஓப்பனாக பேசியுள்ளார் இசையமைப்பாளர் டி இமான் அவர்கள்.